புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை என்பதால் மதுரையில் உள்ள பெருமான் கோவில்களில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் குவிந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை என்பதால் மதுரையில் உள்ள பெருமாள் கோவில்களில் சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதிகாலை முதலே ஒவ்வொரு கோவில்களிலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து பெருமாள் கோவிலிலே சாமி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இதனால் புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விரதம் இருப்பது ஒரு வழக்கமான ஒன்றாகும். பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் மதுரையில் உள்ள பெருமாள் கோவில்களில் சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் ஒவ்வொரு கோவில்களிலும் நடை திறக்கப்பட்டது. அதிலிருந்து தற்போது வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில், அழகர் கோவில் சுந்தரராஜ பெருமாள் கோவில், திருமோகூர் கால பெருமாள் காளமேக பெருமாள் கோவில், கூடலழகர் மதுரையில் உள்ள கூடலழகர் பெருமாள் கோவில் உள்ளிட்ட முக்கிய பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் வழிபாடு செய்து வருகிறார்கள். பக்தர்கள் அதிக அளவில் வருவதனால் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு உள்ளது. நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். மேலும் கோவில் நிர்வாகத்தின் தரப்பிலும் மற்றும் காவல்துறை தரப்பிலும் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை என்றுதான் புரட்டாசி மாதமானது பிறந்திருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் கோவிலுக்கு இருக்கக்கூடிய செல்லக்கூடிய பக்தர்கள் அனைவரும் விரதம் இருந்து கோவில்களில் சென்று வழிபட்ட பின்பே வீடுகளில் வந்து பூஜைகள் செய்து விரதம் விடுவது ஒரு வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் பிரசித்தி பெற்ற ஒரு நாளாக கருதி பல்வேறு சிறப்பு பூஜைகளில் ஈடுபடுவார்கள். அதே போலதான் நான் மேற்கூறிய அந்த நான்கு பிரபலமான கோவில்கள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களிலும் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நான்கு பிரதான கோவில்களிலும் மக்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே வருவதனால் தடுப்பு வேலிகள் அமைத்து காவல்துறை பாதுகாப்புடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணவேணி.
தகவலுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.